ஏய் வாங்க பாருங்கள், இன்னைக்கு காலையிலேருந்து வந்ததுலேருந்து இன்னும் ஒரு நாள் கூட எங்கேயுமே போகல, கேட்டுக்குள்ளேயே இருக்கேன். வேலை சரியாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ துணி துவைச்சி வச்சுருக்கேன், எல்லாம் துவைச்சி அலசி வச்சுருக்கேன். ஓஸ் போட்டு எல்லாமே அந்த பருப்புக்கு துவர மண் கட்டுறது எல்லாம் செம்மண்ணாக இருந்து ஃபுல்லாக கழுவி தள்ளியிருக்கேன். இப்போ இவ்வளோ துணி துவைச்சி வச்சுருக்கேன். இந்த துணி ஃபுல்லாக இந்த காம்பவுண்ட் செவுத்துல கம்பியிலெல்லாம் காய வைக்கணும். வில்லேஜுக்கு தகுந்த மாதிரியே இருக்கிற இல்லைங்களா என்னை பார்த்தா. இப்போ தான் போய் டிஃபன் சாப்பிட போகிறோம். மணி பதினோரு மணி ஆகுது. இன்னும் இதெல்லாம் காய வைக்கணும். வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நேற்று காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வத்தலை நம்ம எப்படி எடுக்கணும்னு பார்க்கலாம். அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணி தெளித்து, இல்லைன்னா தண்ணியிலேயே அப்படியே முக்கி எடுத்து அதுலேருந்து எடுக்கணும். பாருங்கள், துவரை காஞ்சிருச்சு. இன்றைக்கி ஒரு நாள் காய வச்சுட்டு பாருங்கள், துவரை நல்லா காஞ்சிருச்சு. என்னால் கையில் இந்த உடம்பு சரியில்லாதனால கொஞ்சம் கை நரம்பெல்லாம் வீக்காக இருக்குது. அது இங்கே வரவங்க இப்படி நிமிட்டுறாங்க, அப்படியே உடையுது. காலில் செய்யக்கூடாது, அப்படியே காலில் வச்சு பண்ணால் அப்படியே உடையுது. எல்லாமே தூள் தூளாக உடஞ்சி நல்லா பருப்பு. நான் உங்கள் சாம்பிளுக்காக சாமி மன்னிச்சிரு, காலில் வச்சு உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. இந்த பருப்புக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். அது காலில் வைக்கிறதுக்கே எனக்கு மனசு வரல. வேணா சாப்பிட்ற பொருள் இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். அம்மா தாயே மன்னிச்சிரு, என்னால் கையில் செய்ய முடியல. எங்கள் வீட்டுக்கு வரவங்கெல்லாம் கையில் வச்சு ஒரு நிமிட்டு நிமிட்டுறாங்க, உடனே அது இதாகிடுங்க பாருங்க. இதுதான் துவரை. மிஷினில் கொண்டு போய் கொடுத்தா உடச்சிடுவாங்க. இங்கே பாருங்க எப்படி பார்த்தீங்களா, ஒரே பொட்டு கிடையாது பாருங்க. எப்படி டவுனில் இருந்தாலும் பார்த்தீங்களா நான் எவ்வளோ வில்லேஜ் வேலை கற்று வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வரவங்கெல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, டவுனுக்குள்ளே இருந்துட்டு வந்து நீங்கள் மண்ணு கட்டி துவரை ரெடி பண்ணி பாருங்க. சாம்பார் பருப்பு பார்த்தீங்களா, இது அவ்வளோ சத்து. இப்போ இதை அப்படியே அள்ளி சாயந்தரம் மூட்டை கட்டி வச்சுட்டு போயிடுவோம். மே மாதம் வந்து அதை மிஷினில் கொடுத்தா உடச்சி கொடுத்துருவாங்க. இது மண் நிறைய இருக்குது, அந்த மண்ணோடு அப்படியே கட்டி வச்சுட்டு போயிடணும். அந்த மண் இதெல்லாம் ஊறி எசன்ஸ் இறங்குனா செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க. பருப்பு தெரியுதுங்களா? வெயில் இங்கே பாருங்க, பருப்பு தெரியுதுங்களா? எப்படி உடஞ்சிருச்சு பாருங்க. சும்மா அப்படியே காலை அப்படியே வராங்க, கையில் நிமிட்டுறாங்க. நம்ம என்னால் முடியல கையில் நிமிட்ட. பாருங்க இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது. மண்ணில் ஊறி நல்லா வெயிலில் காய வச்சு இப்படி நிமிட்டினாலே இவ்வளோ நல்லா வருது. சூப்பராக ரெடி பண்ணிட்டுங்களா பார்த்தீங்களா? எல்லாருக்குமே ஆச்சரியம், டவுனுக்குள்ளே போய் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து பல சின்ன வயசு மெத்தேடை சொன்னா சொன்னாங்க செஞ்சேன், அவ்வளோதான். நானும் சின்ன வயசுலேயே டவுனுக்கு போயிட்டேன். பத்து வ பன்னெண்டு வயசு வரைக்கும் தான் வில்லேஜ். அதுக்கப்புறம் சேலம் டவுனுக்கு போயிட்டோம். டவுன்லேயே தான் வளர்ந்தேன். இப்போ சென்னையில் இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பருப்பு செஞ்சுட்டேன் பார்த்தீங்களா? அவ்வளோதான். நாளைக்கு சென்னைக்கு போயிடணும். நாளைக்கு சாயந்தரம் இல்லைன்னா காலையில் ஏழு மணி பஸ்க்கு ஏறணும். அதுக்குள்ளே இவ்வளோ வேலை இருக்கும். இன்னும் வத்தல், அடுத்து வத்தல் ரெடி பண்ணலாம் எப்படி இருக்குன்னு எனக்கே சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா பருப்பு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன்.
இப்போ இன்றைக்கி சாயந்தரம் அது முடிஞ்சிடும். அள்ளி மூட்டை கட்டி வச்சிடலாம். பாருங்கள், வத்தல் எடுத்துகிட்டு வரேன். சென்னைக்கு போகிறனால இவ்வளோ வேலை இருக்குது. எப்படி இருக்க? வில்லேஜ் பொண்ணு மாதிரி இருக்கு இல்லைங்களா என்னை பார்த்தா? இங்கே வந்தால் தலை சீவு நேரம் இருக்கிறது இல்லை, எதுக்கு சாப்பிட நேரம் இருக்கிறது இல்லை, வேலை சரியாக இருக்கும். வரதே ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் இருக்க முடியும். இந்த தடவை தான் ஒரு வாரம் இருக்கிறேன். நாளைக்கு காலையில் கட்டாயம் சென்னை கிளம்பிடணும். இல்லை சாயந்தரம் அங்கே பஸ்ஸு நம்ம வாசப்படியிலே அஞ்சு காலையில் பத்தரைக்கு இருக்குது, சாயந்தரம் அஞ்சரைக்கு இருக்குது. பத்தரைக்கு ஏறினா ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால யோசிச்சுருக்கேன். இல்லைனா காலையில் ஏழு மணிக்கு வருது, ஏழு மணிக்கு போயிடலாம். திருப்பத்தூர் போய் சென்னை பஸ்ஸு திருவா ஏதாவது ஒன்று காலையில் ஏழு மணி, இல்லைன்னா சாயந்தரம் அஞ்சு மணி, ரெண்டில் ஏதாவது ஒன்று பார்க்கலாம். வாங்க.